பிரச்சனைகள் வந்து குறைவாக இருக்கணும், அப்போ தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ அந்த அதே மாதிரி பிரச்சனைகள்ங்கிறது எளிதாக இருக்கணும், அப்போ தான் மகிழ்ச்சியாக. எளிதான பிரச்சனைகள் குறைவாகவும் இருக்கணும். நமக்கு இருக்கிற கடினமான பிரச்சனை வாழ்க்கையில் என்ன தெரியுமா? அந்த தொழில் தான். அப்போ நம்ம செய்கிற தொழில் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்குது, அது பெருசாக வேறு இருக்குது, அந்த பிரச்சனை கடினமாக இருக்குது, அது வேறு நிறைய நேரம் வேறு அந்த பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கு. இப்போ ஒரு மருத்துவர் இருக்கார், அவருக்கு அதான் தொழில்னா அவர் நிறைய நேரம் வாழ்க்கையில் 16 மணி நேரம் அந்த தொழிலில் இருந்தால் தான் அந்த தொழிலை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா டச்சு விட்டுரும், அவருடைய திறமை குறைஞ்சிட்டே வரும். திறமை அதிகரிச்சுக்கிட்டே வரணும். அதிகரிச்சுட்டே வந்தால் தான் அந்த மருத்துவராக வேலை பார்க்க முடியும். அவரால் ஒரு 8 மணி நேரம் வேலை பார்த்துட்டு நான் வீட்டுக்கு போகிறேன், குழந்தையோட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா அவருடைய திறமை குறைஞ்சிக்கிட்டே வரும், அவர் மருத்துவராகவே இருக்க முடியாது. அப்போ அவர் 16 மணி நேரம் உழைக்கணும். 16 மணி நேரம் உழைச்சாதான் அவரால் வந்து அந்த எப்போவும் மருத்துவத்தை பற்றியே யோசிக்கணும். அதனால் அவருடைய பிரச்சனை பெருசாக இருக்கிறனால அவரால் நிம்மதியாக வாழ முடியாது. அதனால் எந்த ஒரு நம்ம மனிதர்கள் எப்போ மகிழ்ச்சியாக இருப்பாங்கன்னா, மனிதர்கள் வந்து அவர்கள் சந்திக்கிற பிரச்சனை எளிதாக இருக்கணும். அது மாதிரி அவர் சந்திக்கிற பிரச்சனை இருக்குல்ல, தொழில் தான் மிகப்பெரிய பிரச்சனை. அந்த தொழில் செய்கிற நேரமும் குறைவாக இருக்கணும். அப்போ தான் அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவர்கள் சந்திக்கிற இப்போ அதாவது குழந்தைகள்லாம் ஏன் மகிழ்ச்சியாக இருக்காங்க? குழந்தைகள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி குழந்தைகளுக்கு கூட ரொம்ப கஷ்டம். தனியார் பள்ளிகளில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட அது ப்ராஜெக்ட் அது இதுன்னு கொடுத்து அவங்கள கஷ்டப்பட, வீட்டுக்கு வந்தால் டியூஷன், இப்போ அவங்க கூட மகிழ்ச்சியாக இல்லை. ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, வீட்டுக்கு டியூஷன் போகிற வழக்கம் அந்த காலத்தில் கிடையாது. 40 வருஷத்துக்கு முன்னாடி தாய்மொழியில் தான் கல்வி. அப்படியே வீட்டுக்கு வந்தால் அப்புறம் யாரும் படிக்கிறது கிடையாது. அப்போ நல்லா ஜாலியாக இருந்தாங்க. ஒரு லீவுன்னா சும்மா சுற்றுவாங்க, ஊர் சுற்றுவாங்க, ஜாலியாக இருந்தாங்க. அன்றைக்கி பிரச்சனைகள் குறைவு, பெரியவங்களுக்கும் பிரச்சனைகள் குறைவு, சின்னவங்களுக்கும் பிரச்சனை குறைவு. பெரியவங்க பெரும்பாலும் விவசாயம் பார்த்தாங்க ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி. அது விவசாயத்தை பார்த்து அந்த வேலை முடிஞ்சால் அதை மறந்துட்டு வந்துடுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்கள் செய்கிற தொழிலெலாம் இருக்குல்ல, இது அதை பற்றியே யோசிக்க வைக்கிது. அதுலேருந்து விடுபட முடியல. இவங்க விடுபட்டு வீட்டுக்கு வந்தாலும் அந்த கவலை இவர்களை பின்தொடர்கிறது. அவர்கள் செய்கிற தொழில் இருக்கு பாருங்கள், அது இவங்க பின்னாடியே வருது, அதை மறக்க முடியல. ஏன்னா இவங்க செய்கிற தொழிலெல்லாம் கடினமாக இருக்குது. ஒரு விமானி பைலட் ஓட்டுறாரு, விமானத்தை ஓட்டுறாரு, பைலட்டாக இருக்காருன்னு வச்சுங்க, அவர் செய்கிற தொழில் கஷ்டமாக இருக்குது. அதை பற்றியே யோசிக்கணும், அதை பற்றியே பேசணும், அதை மறந்துட்டு வர முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு கயிறில் நடக்கிற மாதிரி தான், கயிறில் நடக்கிற மாதிரியான வேலையை தான் இன்றைக்கி பார்க்குறோம். ஒரு மருத்துவர் எப்போ பார்த்தாலும் அதை பற்றியே யோசிக்கணும், ஒரு இன்ஜினியர் எப்போ பார்த்தாலும் அதை பற்றியே யோசிக்கணும். அவர் அந்த வேலை முடிஞ்சு வந்தாலும் அந்த வேலையை அவர் வேலையை பற்றின கவலை இருக்குது பாருங்கள், அது அவரை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அவர் எல்லாத்தையும் மறந்துட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி பிரச்சனைகள் பெருசாகிட்டா அப்போ தான் நம்ம வந்து இன்னும் மரியாதை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது.
பிரச்சனைகள் பெருசாக இருந்துச்சுன்னா அவங்களால பிரச்சனைகள் வந்து எளிமையான பிரச்சனைகள், அது மாதிரி குறைவான நேரம் தான் அந்த பிரச்சனைகளையும் சந்திக்கணும். பிரச்சனைகள்ங்கிறது நமக்கு என்னது, முக்கியமாக தொழில் தான். அப்போ குறைவான நேரம் சந்திக்கணும், அது மாதிரி எளிமையாகவும் இருக்கணும். அது அப்போ தான் மனிதர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதை செஞ்சு முடித்த உடனே நீ மறந்துடணும், அந்த வேலையை மறந்துடணும். அப்புறம் நாளைக்கு திரும்ப அந்த தொழிலை செய்யும்போது தான் அந்த தொழிலை உனக்கு ஞாபகம் வரணும். அப்போ எளிமையான தொழில் எது இந்த உலகத்தில் அப்படின்னா, எளிமையான தொழில் விவசாயம்தான். விவசாயத்தை கூட நம்ம இன்றைக்கி கஷ்டமாக செய்கிறோம். எப்படின்னா நெல், கோதுமை இதெல்லாம் கஷ்டமான விவசாயம். அதனால தான் விவசாயத்தை விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க. எது எளிமையான விவசாயம் அப்படின்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதை உற்பத்தி செய்கிற பருப்புகள், பயிர்கள், கடலைகள், காளான், இலை தழைகள் இதை உற்பத்தி செய்கிற ஒரு விவசாயம். நெல், கோதுமை, கேழ்வரகு, எள்ளு இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான விவசாயம். ஒரு மாமரத்தை எப்படி வளர்க்கணும்னு பெருசாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் ஒரு நெல்லை எப்படி நீ வந்து அறுவடை பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஒரு எள்ளு எப்படி அதை, ஒரு எள்ளு, கேழ்வரகு, இந்த கேழ்வரகு எங்கேருந்து வருது, அதோட செடி எப்படி இருக்கும், அதை எப்படி பிரித்து எடுக்கிறாங்க, கேழ்வரகு இத்தினூண்டு இருக்குது, அது மாதிரி எள்ளு எதுலேருந்து வருது, அதை எப்படி பிரித்து எடுக்கிறாங்க, இதெல்லாம் போய் கற்றுக்கிட்டா தான் வரும். ரொம்ப கற்றுக்கணும், ஒரு மாதமாச்சும் கற்றுக்கணும். ஆனால் பார்த்த உடனே கற்றுக்கிற விஷயம் எது தெரியுமா? இந்த காய்கறிகள், பழங்கள். வெண்டைக்காவா தண்ணியை ஊற்று வளரப்போகுது, உரம் வேணால் போடு, அப்புறம் வெண்டைக்காய் பறித்து சாப்பிடு, ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. பார்த்த உடனே கற்றுக்கணும். அந்த மாதிரி ஒரு தொழில். அதை ஒரு 3 மணி நேரம் டெய்லி பண்ணணும். இதுக்கு 3 மணி நேரம் போதும். இந்த வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி பழம், மாம்பழம், கொய்யாப்பழம் இதுக்கெல்லாம் ஒரு தினசரி 3 மணி நேரம், குறைவான தண்ணீர் தேவைப்படும். ஒரு தினசரி 3 மணி நேரம் உழைச்சாலே போதும். ஆனால் நீ நெல்லுக்கெல்லாம் நாள் முழுதும் வயல்லே கிடக்கணும், வயல்லே கிடக்கணும். அப்போ அதை பற்றியே யோசிக்கணும். நெல்லுக்கு வந்து தண்ணி போச்சா, என்ன ஆச்சா, இதாச்சா, களை இருக்கணுமே, ஐயா இருக்கணுமே, எப்போ பார்த்தாலும் அதை பற்றின கவலையிலே இருப்ப. அதை விட்டு நீ வீட்டுக்கு வந்தாலும் அதை பற்றின யோசனையிலே இருப்ப. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு வேலையை முடித்தோமா, குறைவான நேரம் செய்யணும், அது முடித்தோமா வீட்டுக்கு வந்தோமா அதை மறந்துடணும். அந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சால் தான் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இன்றைக்கி வேலையை விட்டுட்டு எல்லோரும் வர்றாங்க, ஆனால் அந்த கவலை அவர்களை பின்தொடர்கிறது. அந்த வேலையை பற்றின கவலை இருக்குல்ல, அது பின்தொடர்கிறது. ஒரு ஆசிரியராக அவர் என்ன பண்ணுறாரு, அடுத்து தேர்வு வருது, அடுத்து என்ன பண்ணுறது, எப்படி பண்ணணும், எந்த கொஸ்டின் பண்ணணும், அந்த கொஸ்டின் பண்ணணும்னு அந்த கவலையோடு தான் வீட்டுக்கு வர்றாரு. அந்த திரும்ப அதே கவலையோடு திரும்பவும் வேலைக்கு போகிறார். அவரால் அந்த வேலையை விட்டுட்டு வர முடியல, வேலைக்கு அடிமையாயிட்டாங்க. வேலை அவர்களை அடிமைப்படுத்துகிறது. ஒரு சுதந்திரமான வேலைங்கிறது வேலை செஞ்சு முடித்த பிறகு நீ அதை மறந்துட்டு வந்துடணும். அப்போ அது எப்படி எந்த வேலையாக இருக்கும்? எளிதான வேலை தான். எளிதான வேலையை மட்டும்தான் நீங்கள் அதை மறந்துட்டு வர முடியும். குறைவான நேரத்தில் செய்யணும். நிறைய நேரம் செய்யும்போது அது இன்னும் வந்து அதை நம்மளால் மறக்க முடியாது. ஒரு வேலையை நீங்கள் நிறைய நேரம் செய்யும்போது அது இன்னும் திறமை அதிகரிக்கும். ரொம்ப திறமையாக வர செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு 3 மணி நேரம் செய்கிறீங்க ஒரு வேலையை அப்படின்னா, இப்போ வந்து ஒரு உங்கள் கிரிக்கெட் உங்களுக்கு திறமை அதிகரிக்கணும்னா என்ன பண்ணணும்? 8 மணி நேரம் விளையாண்டிங்கன்னா உங்களுக்கு திறமை அதிகரிக்கும். கிரிக்கெட்டில் எப்படி பந்து போடுறது, எப்படி பிடிக்கிறது, 8 மணி நேரம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு திறமை அதிகரிக்கும் கிரிக்கெட்டில். அதுவே டெய்லி 1 மணி நேரம் தான் நீங்கள் விளையாடுறீங்க அப்படின்னா உங்கள் திறமை அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும். விளையாட்டு முடிஞ்ச உடனே விளையாட்டை மறந்துடுவீங்க. அதுவே 8 மணி நேரம் டெய்லி நீங்கள் விளையாண்டிங்கன்னு வச்சுங்க, எப்போ பார்த்தாலும் கிரிக்கெட்டை பற்றி யோசிப்பீங்க, உங்கள் திறமையை அதிகரிக்கும், இன்னும் பெருசாக வேறு அதை செய்வீங்க. அப்போ தொழிலுங்கிறது வந்து திறமை அதிகரிக்க அதிகரிக்க அதை பற்றின கவலைகள் பிரச்சனைகள்லாம் அதிகரிக்கும். அதனால் தொழிலில் வந்து திறமைங்கிறத ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். ஒரு 3 மணி நேரம் செஞ்சீங்கன்னா அதற்கு தகுந்தாற் போன்று தான் உங்கள் திறமையும் வளரும். எப்படி 1 மணி நேரம் ஒரு கிரிக்கெட் விளையாண்டிங்கன்னா உங்களுடைய திறமை குறைவாக தான் இருக்கும். அதுவே 8 மணி நேரம் விளையாண்டிங்கன்னா உங்கள் திறமை அதிகரிக்கும். திறமை அதிகரித்தா அதை பற்றின கவலையிலேருந்து விடுபட முடியாது. நீங்கள் வீட்டுக்கு வந்தாலும் கிரிக்கெட்டை பற்றி தான் யோசிப்பீங்க. ஒரு மனிதராக இருக்க முடியாது, கிரிக்கெட்டராக தான் இருப்பீங்க வீட்டுக்கு வந்தப்புறம். அதுபோல் தான் இன்றைக்கி என்னென்னா, ஒரு தொழிலை செய்கிறாங்களா, 10 மணி நேரம் செய்கிறாங்க. வீட்டுக்கு வந்தாலும் இவர் இப்போ ஒரு மருத்துவர் மருத்துவமனையில் மருத்துவராக இருக்கார். வீட்டுக்கு வந்தால் குழந்தைகளுக்கு அப்பாவாக இருக்கலாம், அம்மா அவர் அம்மாவாக இருக்கிற ஒரு மருத்துவர் வந்து பிள்ளைகளுக்கு அம்மாவாக மாறிடணும். ஆனால் மாற முடியல. வீட்டுக்கு வந்தாலும் அவங்க மருத்துவராக தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க செய்கிற தொழில் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப நேரம் செய்கிறாங்க. அதனால் அதில் நிறைய பிரச்சனைகள், புதுசு புதுசாக நிறைய பிரச்சனைகள் வருது. ரொம்ப அபாயகரமான பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க. அதனால் வீட்டுக்கு வந்தாலும் அதை மறந்துட்டு வர முடியல. ஏன்னா நாளைக்கு ஒரு இதய ஆப்ரேஷன் பண்ணணும், அதில் என்ன எப்படி பண்ணணும், எப்படி பண்ணால் சரியாக நடக்கணும், இந்த இதயத்தில் உள்ள அடப்பை எடுக்கணும், அடப்பெல்லாம் சரி பண்ணணும். அப்போ அது எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஒழுங்காக பண்ணலன்னா ஏன்னா தான் உயிர் பறி போயிடும். அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு வந்தால் எப்படி ஒரு மருத்துவருங்கிறத மறக்க முடியும்? அவங்க மருத்துவருங்கிறத மறக்க, தூங்கி முழித்த உடனே அவங்களுக்கு டக்குன்னு நாம் ஒரு மருத்துவர், இன்றைக்கி ஒரு பெரிய ஆப்ரேஷன் இருக்குது, அதான் நினைப்பு வரும். அந்த மாதிரி நம்ம பிரச்சனைகள் பெருசாகிட்டா மனிதர்கள் நம்மளை வியந்து பார்த்துருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறேன். பாரு, நான் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறேன், விண்வெளிக்கு அடுத்து கிரகத்துக்குள்ள என்ன செயற்கைக்கோள் அனுப்பலான்னு இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டா பிரம்மாண்டமான திரைப்படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டா நம்ம எல்லோரும் மதிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு பெரிய பெரிய பிரச்சனைகளை கை வச்சுட்டு இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சுன்னா, மொட்டை ஒரு தலையில் கை வச்சுட்டா கையை எடுத்துட்டா கடிக்க வந்துருன்னு சொல்லுவாங்க. புலிவாலை பிடிச்ச கதையாகி போச்சு. புலிவாலை விட்டா புலி நம்மளை கடிச்சிரும். அதனால் புலிவாலை டைட்டாக வேறு பிடிக்க வேண்டியிருக்கு, இழுத்து பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். அது பாட்டுக்கு இந்த பக்கம் திரும்பினாலும் இந்த பக்கம் திரும்பினாலும் நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி அசையணும். அந்த மாதிரி புலிவாலை பிடிச்ச கதையாக தான் இப்போ இருக்குது. அதனால் வந்து எளிமையாக விட முடியல, அந்த பிரச்சனை இவங்கள விட முடியல. பெரிய பெரிய பிரச்சனையில் கை வச்சுட்டாங்க மனிதர்கள். அதனால் மனிதர்கள் மேலே நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியல. தொழிலை விட்டு வந்தாலும் அந்த தொழிலாளராக தான் வீட்டுக்கு வர்றாங்க. அந்த தொழிலை பற்றின கவலை அவர்களுக்கு பின்தொடர்ந்து வருகிறது. அதனால் ஒரு வேலையை செஞ்சோமா அதை முடிச்சடா மறந்துடணும். அப்போ அது எளிமையாக இருந்தால் தான் அதை மறக்க முடியும். ஒரு தொழிலை செய்கிறீங்களா, தொழில் செய்கிற போது தான் அதை பற்றி நினைக்கணும், அதை பற்றி கவலைப்படணும். அதுக்கப்புறம் மறந்துடணும். வெளியில் வந்துட்டீங்களா வேறு எதை பற்றி நீ என்ன விளையாடுறீங்களா, விளையாட்டை பற்றி கவலைப்படுங்க. எதை செய்கிறீங்களோ அப்போ தான் அதை பற்றி கவலைப்படணும்.
அப்புறமா ஒரு பாட்டு பாடுறீங்களா, பாட்டை பற்றி கவலைப்படுங்க, எப்படி பாடலான்னு யோசிங்க. அப்புறமா குழந்தைகளோட விளையாட வரீங்க உங்கள் வீட்டில் அப்படின்னா குழந்தைகளை பற்றி கவலைப்படுங்க, குழந்தைகள்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத பற்றி கவலைப்படுங்க. இந்த மாதிரி அப்புறமா தூங்குறீங்களா, தூங்குறதை பற்றி கவலைப்படுங்க. இப்படி தான் இருக்கணும். அப்போ இன்றைக்கி தொழில் வந்து கஷ்டமாக மாற மாற எப்போ பார்த்தாலும் இவங்க ஒரு தொழிலாளியாக தான் இருக்காங்க. ஒரு தொழிலாளராகவே தன்னை உணர்கிறார். தான் செய்கிற தொழிலை, என்ன தொழில் செய்கிறாங்களோ அதுவாகவே இவங்க உணர்றாங்க. அதை விட்டுட்டு வர முடியல. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் மனிதர்கள் மாட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது. நீ மகிழ்ச்சியாக வாழணும்னா அந்தந்த நேரத்தில் எதை என்னென்ன செய்றியோ அதை பற்றி தான் நீ கவலைப்படணும். வீட்டுக்கு வந்தியா, தொழிலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தியா, வீட்டை பற்றி கவலைப்படு. ஒரு அப்பாவாக நீ கவலைப்படு. ஒரு அப்பாவாக எப்படி இருக்கிறது, அம்மாவா எப்படி இருக்கிறது, அதை பற்றி கவலைப்படு. அப்புறம் வேலைக்கு போறியா, அந்த வேலையை பற்றி கவலைப்படு. வேலையை முடிச்சுட்டு வந்துட்டியா, அப்போ அதை மறந்துடணும், வேலையை மறந்துடணும். உன் நண்பர்கிட்ட பேசுறியா, நண்பரை பற்றி கவலைப்படு. இப்போ அப்புறம் விளையாட போறியா, விளையாட்டை பற்றி கவலைப்படு. தொழிலுங்கிறது நினைப்பே உனக்கு வரக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். அதனால தான் இன்றைக்கி ஏன் மனிதர்கள் விளையாட மாட்டேங்கிறாங்கன்னா, அந்த தொழில் தான் இவங்களுக்கு எப்போவுமே நினச்சிக்கிட்டே இருக்காங்க. தொழில் இருக்குல்ல, தொழிலை பற்றின யோசனை இருந்துக்கிட்டே இருக்குது. தொழிலை விட முடியல, விளையாட்டில் ஈடுபட முடியல, விளையாட்டை சந்தோஷமாக. ஆனால் குழந்தைகளை பாருங்கள், குழந்தைகள் நல்லா ஆடி போடி விளையாடுவாங்க. ஒரு 5-6 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள், கிராமத்தில் உள்ள குழந்தைகள், நகரத்தில் உள்ள குழந்தைகளுக்கு ஏகப்பட்ட வேலைகள். அவங்களால மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அவங்களுக்கு நாளைக்கு ஸ்கூல் போகணும், அப்புறம் ஹோம் ஒர்க் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும். அதுவே கிராமத்தில் ரொம்ப எளிமையாக ஏழைகளாக இருக்கிற அந்த குழந்தைகளை பார்த்திங்கன்னா அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க. அந்த சின்ன வயசில் தான் அந்த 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 சந்தோஷம் அவங்களுக்கு இருக்குது. மற்றதெல்லாம் மறந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவு. பிரச்சனைகள் குறைவாக இருந்தால் தான் சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி அவங்க மகிழ்ச்சியாக இருக்க முடியும். பெரியவங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்துடணும், அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணும், எப்பவும் கவலையாகவே இருக்கணும், அவங்க தான் பெரியவங்க. சும்மா வந்து பெரியவங்களான அப்புறம் ஏதோ ஆடி பாடி விளையாண்டா என்னப்பா சின்ன பையன் மாதிரி விளையாண்டுட்டு கிடக்குற, ஒரு பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கோ, பெரிய மனுஷன்னா கவலையோடு இருக்கணும். இந்த மாதிரிலாம் ஆடி பாடி விளையாடி சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதே, நீ சின்ன பையன் மாதிரி சந்தோஷமாக இருக்கிற. பெரியவங்கன்னா கவலையோடு இருக்கணும், பல பிரச்சனைகளை இழுத்து போட்டு வச்சுக்கணும், தலையில் சுமந்துருக்கணும். நீ எந்த வித கவலையும் இல்லாமல் இருக்கிற, ஒரு மெச்சூரிட்டியே இல்லை, சின்ன பையங்க மாதிரி நடந்துக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற இது. மகிழ்ச்சியாக இருந்தால் அவங்க சின்ன பசங்க, கவலையோடு இருந்தால் அவங்க பெரியவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலோட. அப்போ கவலையோடு இருக்கிறது, அப்போ நம்ம பெரிய ஆளாயிட்டோம், நிறைய பிரச்சனைகளை இப்போ நம்ம தலையில் வச்சுருக்கோம், அப்போ நம்ம பெரிய ஆள்கள், நம்ம சின்னவங்க இல்லை, எங்கே சின்னவங்கன்னு நம்மளை சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த அந்த பயத்தில் தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கணுங்கிறதுக்காக வேலியில் போகிற ஓணனெல்லாம் வேட்டியில் இழுத்து விட்டுற கதையாக நிறைய பிரச்சனைகளை இவங்க வந்து இழுத்து விட்டுக்கிறாங்க. நான் இப்போ பெரிய ஆளாகிட்டேன், நான் பெரிய ஆளாகிட்டேன், பெரிய ஆளாகிட்டேன், பெரிய ஆளாகிட்டேன், எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நான் இப்போ சின்ன பையன் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரியான மனப்பான்மையோட மனிதர் வாழ்ந்துட்டுருக்காங்க. பாரு, இப்போ நான் பெரிய ஆளாகிட்டேன், எனக்கு நோய் வந்துருச்சு, நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கவலைகள், மன அழுத்தம், கோபம், குழப்பம், இப்படி நிறைய வந்து பயம்லாம் வந்து இப்போ பாருங்கள் எனக்கு நோய் வந்துருச்சு, இப்போவாது ஒத்துக்குங்க நான் பெரிய ஆளாயிட்டேன், ஏன் பெரிய ஆளாயிட்டேன், பெரிய ஆளாயிட்டேன், பெரிய ஆளாயிட்டேன், இப்போ நான் சின்ன பையன் கிடையாது, சின்ன பையன் கிடையாது.
என்னப்பா இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்க, இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, சின்ன பையனாட்டம் இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்க, இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, ஒரு நோய் வர வேண்டாமா? அந்த வயசில் உனக்கு ஒரு நோய் வர வேண்டாமா? ஆ, அப்போ தானே நீ பெரிய ஆள். என்ன ஒரு ஆள், என்ன தான் வளர்ந்தியோ தெரில, கவலையே இல்லாமல் வளர்ந்துருக்க. ஒரு பெரிய ஆளாக இருந்தால் நாலு கவலைகள் இருக்கணும், அப்போ தானே உனக்கு நோய் வரும். நோய் இல்லாமலே இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்க, உன்னையெல்லாம் மதித்து உன்னை பெரிய மனுஷனே மதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.